ஓவர் திங்க் பண்ணி ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. சோ தயவு செஞ்சு இந்த ஓவர் திங்க் பண்றதை விட்டுருங்க, அது வேண்டாம். நம்ம மைண்ட் சும்மா இருக்காது, நடுராத்திரி போட்டு எழுப்போம், ஓவர் திங்க் பண்ணுங்க, அதை யோசி இதை யோசி 3 வருஷத்துக்கு.
பிடிச்ச ஒரு விஷயத்த நீ வந்து அப்படியே விட்டுறணும். அது நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், அது திரும்ப உன்கிட்ட வந்துருச்சுன்னா அது உன்னோடது, அது உன்கிட்ட வரலன்னா அது என்னைக்குமே உன்னோடது கிடையாது. So love is letting go.
என் வாழ்க்கை நான் வாழ்றேன், எனக்கு பிடிச்சபடி வாழ்றேன். நீங்க உங்களுக்கு பிடிச்சபடி நான் வாழணும்னு நினைச்சீங்கன்னா அது யாரோட தப்பு?
பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும்போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். முடிவதும் பின்பு தொடர்வதும் இந்த வாழ்க்கை சொன்ன பாடங்கள் தானே கேளடி.